அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். நாளைக்கு ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை தை மாசத்தோட அமாவாசை. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இந்த இலை கிடைச்சா தவற விட்டுறாதீங்க. ராஜ வாழ்க்கை நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டமும் நம்ப முடியாத மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படும். இது என்ன இலைன்னு வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து பண கஷ்டம், தீராத கடன் பிரச்சனை, என்ன செஞ்சா இந்த கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? உங்களுக்காகவே நம்ம சேனல்ல பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள்லையும் இந்த வால்பேப்பர் கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு நமக்கு தை மாசத்தோட அமாவாசை. இந்த அமாவாசை நாளுக்கான வால்பேப்பர் நாளைக்கு நைட்டு கோல்டு லெவல் மெம்பர்ஸ்க்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வால்பேப்பர் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, நாளைக்கு நமக்கு தை மாசத்தோட அமாவாசை இருக்கு. இந்த அமாவாசை நாளுக்கான சிறப்பான பதிவுகளை நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த எல்லா வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுக்கறேன். நீங்களும் நம்ம சேனல்ல லேட்டஸ்ட் வீடியோல செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு தை மாசத்தோட அமாவாசை மட்டும் இல்லாம நாம நினைச்சத அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரமும் இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கான ரெண்டு பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு அபிஜித் நட்சத்திர நேரத்துல பர்ஸ்ல இந்த பொருளை வச்சாலே போதும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பாத்தீங்கன்னா டிவைன் டைம்ல நமக்கு ஆரம்பமாகுது. அதாவது நாளைக்கு காலையில எட்டு மணி எட்டு நிமிடத்துக்கு ஆரம்பமாகுது. இந்த டிவைன் டைம்ல இந்த வார்த்தைய எட்டு நிமிஷம் மட்டும் நீங்க சொன்னாலே போதும், எக்கச்சக்கமா பணம் சேரும், நீங்க நினைச்சது நடந்தே தீரும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையுமே இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா அதிசக்தி வாய்ந்த இலைய வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த இலை நமக்கு ராஜ வாழ்க்கைய ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி என்னதான் அந்த இலை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்ம எல்லாருக்கும் எளிமையா கிடைக்கக்கூடிய அரச இலைய பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். நாளைக்கு நமக்கு புதன்கிழமை. இது விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்தது. விநாயகருக்கு உகந்தது இந்த அரச இலை. இந்த அரச இலையில தேவர்கள் முதல் அனைத்து தெய்வங்களுமே வாசம் செய்யறாங்க. மகாலட்சுமி தாயாரும் இந்த அரச இலையில வாசம் செய்யறாங்க. அந்த வகையில அரச இலைய பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு யாராவது எனக்கு ராஜ வாழ்க்கையெல்லாம் வேண்டான்னு சொல்லுவோமா? அதிர்ஷ்டம் வேண்டான்னு சொல்லுவோமா? அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் ராஜ வாழ்க்கையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா அமாவாசை மாதிரியான நாட்கள்ல அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு அரச இலை மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். உங்களுக்கு அரச இலை கிடைக்காதுன்னா வெற்றிலைய பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு அரச இலைய பயன்படுத்துறதுக்கு பாருங்க. கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்றவங்க மட்டும் வெற்றிலைய பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு தை அமாவாசை இருக்கு. அதனால நாளைய நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி செய்யும் போது ராகு கால நேரத்தையும் யமகண்ட நேரத்தையும் தவிர்த்துக்கிறது நல்லது. இருந்தாலும் நம்ம சேனல்ல எப்பயுமே நான் உங்களுக்கு பெஸ்டான டைம் சொல்லுவேன். நாளைக்கு தை அமாவாசை முடியக்கூடிய நேரத்துல வரக்கூடிய சோடசக்கலை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சோடசக்கலை நேரம்னா என்னன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும். நாம நினைச்சத அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரும். வெறும் ஐந்து வினாடிகள் மட்டும்தான் இந்த நேரம் நமக்கு இருக்கும்.
இந்த ஐந்து வினாடிகள் எப்ப வருதுன்னு சொல்லி கரெக்டா யாருக்குமே தெரியாது. அதனால அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடியறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் ஆக மொத்தம் ரெண்டு மணி நேரத்தை நாம சோடச கலை நேரமா கணக்குல எடுத்துப்போம். அந்த வகையில நாளைக்கு நைட்டு ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடங்களுக்கு அமாவாசை திதி முடியுது. அப்போ சோடச கலை நேரம் நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி எட்டு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இருக்கு. இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஏதாவது ஒரு டைம்ல இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அரச இலை, அப்படி இல்லைன்னா வெற்றிலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய இலைய நல்ல தண்ணீர்ல சுத்தம் பண்ணிட்டு ஈரம் இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த இலையில முதல்ல ஒரு சர்க்கிள் ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து முடிச்சுக்கோங்க. அடுத்ததா அந்த இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரியே நம்பரை கேப் விட்டு எழுதிக்கோங்க. மூணு லைனா இங்க நான் உங்களுக்கு நம்பர்ஸ் கொடுத்திருக்கேன். இதே மாதிரி மூணு லைனா மட்டும்தான் அந்த நம்பர்ஸை எழுதணும். அந்த நம்பர் என்னங்கிறத நீங்க ஸ்கிரீன்ல பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. நான் சொன்னேன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை அப்படியே வரைஞ்சுக்கோங்க. இந்த இலைய கொண்டு போய் ஒண்ணு பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையில கூட நீங்க வச்சுக்கலாம். இப்போ இந்த இலைய என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த இலை நாலு அஞ்சு நாட்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். வாடி போக ஆரம்பிக்கும் போது இந்த இலையை எடுத்து சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க சாம்பிராணி தூபத்துல சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த இலைய ஒரு டம்ளர் தண்ணீர்ல ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. அடுத்ததா அந்த தண்ணீர்ல ஊறி இருக்கக்கூடிய இலைய கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்ல இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே ராஜ வாழ்க்கை நிச்சயமா ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.